பெரியா இருக்கு ப்ரோ, செம படம், ஃபயரா இருக்கு படம், நெருப்பு பறக்குது உள்ள. அண்ணா வேற லெவல். எத்தனை கெட்டப்பு, ரெண்டு கெட்டப்பு தெரிக்குது உள்ள. ஐயோ ஐயோ நிக்க முடியல, பறக்குது, அனல் பறக்குது ப்ரோ. யாரு சொன்னா சூர்யா நாங்க யாரும் இல்லைன்னு? அன்பான ஃபேன்ஸ் நாங்க இருக்கோம், அவ்வளவுதான். ஊரு விட்டு
ப்ரோ என்னால முடியல ப்ரோ, ரத்தம்லாம் கொதிக்குது ப்ரோ, சிலுக்குது அப்படியே.
ஹை கைஸ், நான் தான் மஃபா. நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கங்குவாவுடைய first day first show public review தான் எடுக்க வந்திருக்கோம். மரண ஹானஸ்ட் ரிவ்யூ. ரெண்டரை மூணு வருஷம் கழிச்சு சூர்யா சாருக்கு படம் வந்திருக்கு. படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. மக்கள் என்னென்ன கருத்து சொல்கிறாங்கன்றத பார்ப்போம். நம்ம நைட் ஷோ புக் பண்ணியிருக்கு. பார்த்துட்டு முடிஞ்சால் ரிவ்யூ கொடுக்கலாம். கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் வந்திருக்காங்க. எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் இல்லை. நம்ம மக்கள்கிட்ட கேட்போம். எனக்கு தெரிஞ்சு படம் ஒர்த்தாக இருக்குன்னு தோணுது. ஒரு ரெண்டரை மூணு வருஷம் கழிச்சு வந்திருக்கனால ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த படம் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு ஒரு வேற லெவல் கம்பேக்காக இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.
கேரக்டர் சூப்பரா இருந்தது. சூர்யா எப்படி நல்லா பண்ணியிருக்காரு? ப்ரோ, படம் எப்படி இருந்தது? உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது படத்துல? அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஃபிளாஷ்பேக் போர்ஷன் நல்லா இருந்ததா இல்ல பிரசன்ட்? ப்ரோ, படம் சூப்பரா இருக்கு. ப்ரோ, படம் எப்படி இருக்கு? ப்ரோ, படம் எப்படி இருக்கு? ப்ரோ, படம் எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நிறைய ட்விஸ்ட் இருக்குது ப்ரோ படத்தில்.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது?
எனக்கு கேமியோலாம் பிடிச்சிருந்தது ப்ரோ. அன்எக்ஸ்பெக்ட் கேமியோ. தேட்டரில் வந்து படத்தை பாருங்க ப்ரோ. ஆல்
ரெண்டு சூர்யால எந்த சூர்யா? கங்குவாவா பிரான்சைஸ்?
குறைய சொல்ல முடியாது, ரெண்டு பேருமே. அவ்வளோதான் ப்ரோ. Thanks.
Thank you. உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது?
எல்லாமே நல்லா இருக்குண்ணா படம், நல்லா இருக்கு.
பிரான்சைஸ் மாதிரியே கெட்டப் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு பிரான்சைஸ் பிடிச்சாரா இல்ல கங்குவா பிடிச்சிருந்தாரா?
ரெண்டுமே பிடிச்சிருக்குண்ணா.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, என்ன அன்எக்ஸ்பெக்டா இருந்தது?
எப்படி சொல்றது, நல்லா இருக்கு படம். எப்படி ஆடியன்ஸ் எல்லாம் ஃபேமிலியோட பார்க்குற படம் தான். வந்து தேட்டரில் பார்க்கணும் படம், ரொம்ப முக்கியமாக நல்லா இருக்கு படம்.
பிளாஷ்பேக்கா இல்ல பிரசன்டா? எந்த?
ரெண்டுமே நல்லா இருக்கு.
ரெண்டுமே.
ரெண்டுமே ஆமாம், விறுவிறுப்பாக போகுது நல்லா. ஸ்டார்டிங்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் நல்லா போகுது.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சது?
பிடிச்சது ரெண்டுமே இதுதான், ரெண்டுமே கங்குவா தான். கங்குவா இருக்கு, இதுவும் இருக்கு.
பார்ட் டூக்கான லீட்
வெயிட்டிங்.
Thank you.
ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, செம்மையாக இருந்தது. சிவா கம்பேக் காப் பார்ட் டூ லீடு செம்மையாக கொடுத்துருக்காங்க. கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு யாரும் எதிர்பார்க்கல, செம்மையாக இருந்தது.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. கங்குவா போர்ஷன் செம்மையாக இருக்கு. பிரான்சிஸ் போர்ஷன் நல்லா நல்லா இருக்குங்க. பட் மற்றபடி படம் அல்டிமேட் ஒர்த் வாட்சிங் தேட்டர். டிஎஸ்பி சூப்பராக பண்ணியிருக்காரு. பாட்டு வீடு பங்கமாக இருக்கு, செம்மையா. அது நீங்கள் பார்த்தா தான் அந்த எக்ஸைட்மெண்ட் வரும். பாருங்க கண்டிப்பாக.
ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு படம் வந்திருக்கு சூர்யா தியேட்டர்ல. ஃபீல் எப்படி இருந்துச்சு?
ஃபீல், ஃபேன்ஸ் ஃபீல் வேற லெவலுங்க. அந்த சில ஹை மூமெண்ட்ஸ்லாம் சிவா நல்லா கொடுத்துருக்காரு. அந்த அந்த ஒரு அந்த ஃபைட் சீக்வன்ஸ், அப்புறம் ஒரு சூர்யா காட்டுற எமோஷன்ஸ்லாம் நல்லா இருக்கு.
சிவா அவருடைய ஜோனரே இது கொஞ்சம் வித்தியாசமா.
ஆமாம்மா, இது வந்து சிவா ஒரு மற்ற படங்களை விட அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ டைம்ஸ் அது நல்லா இருக்கும். கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
த்ரீ டி வேற சொல்லியிருக்காங்க.
த்ரீ டி நல்லா, த்ரீ டி கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. Thank you, thank you.
ஆவரேஜா?
ஆமாம், ரொம்ப லவுடாக இருந்துச்சு.
பிஜிஎம்
அப்புறம் ஆனால் Suriya acting okay, but direction ஒரு மாதிரி ஸ்க்ரீன் பிளே ரொம்ப லேகாக இருந்துச்சு.
சிவா அவங்க
புரியல.
டைரக்ஷன்
ஆ லேகாக இருந்துச்சு ஸ்க்ரீன் பிளே. சில இடத்துல நல்லா இருந்துச்சு, சில இடத்துல ஒர்க் ஆகல.
பார்ட் டூ நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
தெரியல. பேன் இந்தியா ஸ்டார் வந்துட்டாரு.
Score bro.
Second half super, பயங்கரமா இருக்கு, தரமா இருக்கு.
கிளைமேக்ஸ்க்காகவே நூறு வாட்டி பார்க்கலாம்.
ஆ அது கன்ஃபார்ம். படம் எப்படி?
நல்லா
ஐயோ நான் படம்.
பெரிய இருக்கு ப்ரோ, செம படம், ஃபயரா இருக்கு படம், நெருப்பு பறக்குது உள்ள. அண்ணா வேற லெவல். எத்தனை கெட்டப்பு, ரெண்டு கெட்டப்பு தெரிக்குது உள்ள. ஐயோ ஐயோ நிக்க முடியல, பறக்குது, அனல் பறக்குது ப்ரோ. யாரு சொன்னா சூர்யா நாங்க யாரும் இல்லைன்னு? அன்பான மேன்ஸ் நாங்க இருக்கோம், அவ்வளவுதான். ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, படம் தெரிக்கும். இன்னைக்கு அந்த ஆயிரம் கோடியா ரெண்டாயிரம் கோடியாலாம் அது கணக்கே இல்லை. படம் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. ஆனா சொல்றேன், குழந்தைங்க மட்டும் பார்த்து கூட்டுவாங்க. படம் வயலன்ஸ் அந்த மாதிரி இருக்கு. அண்ணா சிக்ஸ் பாக்ஸ் வச்சாரு பாருங்க, ஐயா மிரண்டேன் ப்ரோ, மிரண்டேன். அவ்வளோ பயங்கரமா இருக்கு படம். ப்ராஜெக்ட் கேனா கல்கி இல்ல கங்குவா, அந்த லெவல்ல இருக்கு படம்.
மியூசிக்லாம் எப்படி பண்ணிருக்காங்க படத்துல?
டிஎஸ்பி செதுக்கிட்டாரு ப்ரோ. கிளைமேக்ஸ்ல அந்த மாதிரி உட்கார முடியல, உள்ள நின்னுட்டே தான் இருக்கேன் நான், எகிரிட்டே இருக்கேன். அந்த லெவல்ல படம் இருக்கு.
கார்த்தி கார்த்தி அவர்கள் கேமியோ எப்படி இருந்துச்சு?
அது சஸ்பென்ஸ் தான் படத்துல, அது பரவாயில்ல.
அது ட்ரெய்லர்லயே வச்சாங்க. என்ன
சஸ்பென்ஸ் நாங்க எதுவுமே ரிவீல் பண்ண மாட்டோம். படத்துக்கு வரட்டும், வந்து பார்க்கட்டும், வந்து பார்த்தாதான் தெரியும் அந்த லெவல்ல இருக்குது.
ப்ரோ, உங்களுக்கு என்ன பிடிச்சது ரொம்ப படத்துல?
அண்ணன் தான் ப்ரோ. ரெண்டரை வருஷம் தவம். நான் குட்டி கதை சொல்ல வந்த இந்த தம்பி வரலாறை படைக்க வந்தவன். Mass gathering, not for cash, only for the biggest opening. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ரோகிணியில செலிப்ரேஷன் இல்லாம பார்த்தது இன்னைக்கு மட்டும்தான். ஆனாலும் செலிப்ரேஷன் எங்களுக்கு வெளியே இல்லை, உள்ள அந்த லெவல்ல செலிப்ரேஷன் பண்ணி வந்திருக்கோம் உங்களுக்கு வெளியே. அடுத்த ஷோ புக் பண்ண போறேன், நாளைக்கு புக் பண்ண போறேன். இந்த வாரம் ஃபுல்லா பார்த்துட்டே இருப்பேன் நான். என் பேரே காப்பான் தான். படத்தை நான் காப்பாற்ற மாட்டேன், எல்லாருமே காப்பாத்துவோம். தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி படம் வந்ததே இல்லை, அந்த அளவுக்கு மிரட்டிட்டாரு. பொங்கல் சாப்பிட்டு கோயில்ல இருக்க கோயில் யானை இல்லை ப்ரோ, இந்த சிவான்ற மனுஷன் காட்டு யானை அந்த லெவல்ல எடுத்திருக்காப்புல படத்தை. அதே மாதிரி ஞானவேல் ராஜா, அவர் இல்லைன்னா இந்த படம் சாத்தியமே இல்லை. அவருக்கு தான் மெயின் கிரெடிட்ஸு. எங்க ஏரியால நான் பேனர் அடிச்சேன், அதுல எடிட் பண்ணும் போது ஞானவேல் ராஜா பேர் இல்லை, திருப்பி எடிட் பண்ணி அந்த ஆள் பேரை போட்டேன். அந்த அளவுக்கு அவன் தான் மெயின் பயன் பையன். அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கான் படத்தை. பார்ட் டூக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே தேட்டருக்கு வந்து பாருங்க. அதகலை படிச்சிருக்காங்க, அதகலை படிச்சிருக்காங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சூப்பர்.
அம்மா இட்டு
ப்ரோ, படம் வந்து நல்லா இருக்கு ப்ரோ. ரிவ்யூஸ் வந்து பார்த்து வராதீங்க, வந்து நேரில் பாருங்க, அவ்வளோதான்.
நெக்ஸ்ட் ட்விஸ்ட் நிறைய இருக்கு.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்து, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, என்ன அண்ணன்?
சூர்யா இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர் கம்ப்ளீட்டாக புதுசாக இருக்கு. And also like special cameo இருக்கு. ஸோ பேரலல் யூனிவர்ஸாக இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு கம்ப்ளீட். ஆர்த்தடாக்ஸ் ஒரு கமர்ஷியல் படமா இல்லாமல் கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் the பாக்ஸாக இருக்கு.
எல்லாருக்குமே கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமா இருக்கு.
எல்லாருக்குமே இல்லை, கிட்ஸ்ல இருந்து லைக் ஃபேமிலி எமோஷன்ல இருந்து எல்லாமே இருக்குது. ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல இருந்து ஃபேமிலி எமோஷன்ல இருந்து ஆல்மோஸ்ட் கிட்ஸ் விரும்புற மாதிரி எல்லா திங்ஸுமே இருக்கு.
Thank you.
Thank you thank you.
பிடிச்சிருந்தது
Suriya தான்.
சூர்யா தான். ஃபிளாஷ்பேக் போர்ஷன் நல்லா இருந்ததா இல்ல வந்து பிரசன்ட் போர்ஷன்?
ரெண்டுமே நல்லா இருக்கு. செகண்ட் பார்ட் இருக்கு.
தனித்தனியெல்லாம் பிரிக்க முடியாது ப்ரோ, ரெண்டும் ஒன்று.
சொல்லுங்க ப்ரோ.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
படம் ஃபுல்லாக சூர்யா தான் நின்று விளையாடி இருக்காரு.
ப்ரோ, த்ரீ டிலாம் எப்படி இருக்கு bro? அந்த
நல்லா இருக்கு.
த்ரீ நல்லா இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
தெய்வமே சூர்யா.
சொல்லுங்க ப்ரோ.
ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம் சார், ஜெயிச்சிட்டோம், அவ்வளோதான்.
சூப்பரா இருக்கு படம்.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பர் மூவி.
செகண்ட் ஹாஃபுக்கு வந்து செகண்ட் பார்ட் இருக்குல்ல, கங்குவா டூக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஃபுல்லாகவே சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல தான் தெரியும் என்ன கதை அப்படின்ட்டு. படம் பயங்கரமாக இருக்கு.
உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஃபைட் சீன் ஃபுல்லாகவே ரெண்டரை மணி நேரம் படம், அதில் ஒன்றரை மணி நேரம் ஃபுல்லாக ஃபைட் தான். ஆக்ஷன்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு.
எல்லா ஃபேமிலி ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்கலாம்.
எல்லாருமே பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு.
கிராஃபிக்ஸ் த்ரீ டி எஃபெக்ட்லாம் எப்படி?
அது ஓகேவா தான் இருந்துச்சு. குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ஓகேவா இருந்துச்சு.
ஓகே.
இந்த டைரக்டர் நான் வன்மையா கண்டிக்கிறேன். அண்ணாத்தன் ஒரு மொக்க படத்தை எடுத்து கொடுத்துட்டு இப்ப சூர்யாவுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காரு. நாங்க தலைவர் ரசிகர். அண்ணாத்தை வந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருந்து இப்ப சூர்யா படத்தை பார்க்கும்போது அல்டிமேட்டா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது போல ஒரு த்ரீ டி எஃபெக்ட்ல சும்மா கல்லுலாம் சரக் சரக்னு வருது. அந்த யானை தந்தத்துல போட்டு பலாக் பலாக்னு குத்துறா போல ஒரு ஒரு ஃபைட்ஸ்னு அல்டிமேட்டா இருக்கு. இப்ப நான் நாலு வாரம் கழிச்சு ஓடிடியில பார்க்க முடியாது, ஏன்னா எனக்கு த்ரீ டி எஃபெக்ட் கிடைக்காது. இவங்க அறுபது ரூபா கிளாஸை வாங்கி திருப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க. நான் இப்போ எப்படி அந்த த்ரீ டி எஃபெக்டோட பார்க்க முடியும்? இந்த படத்தை நம்ம த்ரீ டி எஃபெக்ட்ல பார்த்தா தான் நல்ல அல்டிமேட்டா இருக்கு. அந்த ஃபர்ஸ்ட் சாங்கை மட்டும் இந்த படத்துல இருந்து எடுத்துருக்கணும். அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு தேவையில்லை. அந்த பாட்டு இல்லைன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், மக்கள் உட்காந்து பார்த்துருப்பாங்க. அந்த பாட்டு வரும்போது எல்லாம் ஏஞ்சி ஏஞ்சி ஓடுறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு இல்லைன்னா நம்ம இந்த படத்தை வேற மாதிரி இன்னும் நல்லா கொண்டாடி இருக்கலாம். அருமையான படம். நீங்க எல்லாம் நாலஞ்சு வாட்டி பாருங்க. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி, வணக்கம்.
ப்ரோ, ரெண்டு சூர்யா இருக்காங்க, எந்த சூர்யா பயங்கரமா இருந்தாரு?
பிளாஷ்பேக் சூர்யா, அதனாலதான் படம் பேர கங்குவா கங்குவா. அதனாலதான் தல படம் பேர கங்குவா. அந்த பிளாஷ்பேக் வராற சூர்யா ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் இன்ச்சு பை இன்ச்சு நம்ம கண்ணாடியை கைட்ட தேவையில்ல, கண்ணாடி முன்னாடி புஸ்கு புஸ்குன்னு வரா போல. அதுதான் த்ரீ டி எஃபெக்ட் பயங்கரமா இருக்கு. அல்டிமேட், சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. பாவீங்களா நீங்க எல்லாம் ஓடிடியில பார்க்காம இது போல தேட்டர்ல த்ரீ டி எஃபெக்டோட பாருங்கடா. படம் ஆயிரம் கோடி வசூல அடிச்சு தாராளமா பின்னுமாடா.
பார்ட் லீட் எப்படி இருந்தது?
இல்ல வேற மாரி தல. ரெண்டு சூர்யா, இன்னொரு ரெண்டு பேரை நான் சொல்லக்கூடாது, சொல்லிட்டா அப்புறம் அவங்க வரமாட்டாங்க, அவங்களுக்கு சஸ்பென்ஸ் போயிடும். ரெண்டு சூர்யா, ரெண்டு சந்திரன், அவங்க ரெண்டு பேரும் படத்துல அல்டிமேட்டா இருக்காங்க. அடுத்த பாட்டு இதை விட பயங்கரமா இருக்குன்னு நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் டைரக்டருக்கு நம்ம என்ன சொல்றோம்னு அவசியம் இல்லை, நல்லா எடுத்திருக்காரு.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
பாருங்க, மூன்றரை கோடி அது வேணாம். என்ன வருது படத்துல, என்ன ஒரு நியூஸ் சொல்றாங்க, என்ன படத்துல இன்ஃபர்மேஷன் பண்றாங்களோ அதை பார்த்துனே படிங்க. சூப்பரா இருக்கு படம்னா இதான் வேற லெவலு, வாய்ப்பே இல்ல. ஸ்கிரீன்ல எல்லாமே அந்த போல பண்ணி வச்சிருக்காங்க, பக்காவா இருக்கு படம். அண்ணனும் சரி தம்பியும் சரி, தம்பி குத்த ரோல் அதை போல எதிர்பார்ப்பே இல்லை. அந்த ஆளு குத்தது சூப்பரா சுத்த ஷாப்பா ஸ்கிரீன்ல இருக்கு பாருங்க. எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் கிடையாது. படம் இட்டு தலைவன் தான், எப்பயுமே தலைவன் தான்.
பையனுக்காக இவ்வளோவா? யாரோ ஒரு பையன் அந்த
ஆக்சுவலா முதல் விஷயம், இது என்ன சேனல் அதெல்லாம் தெரியல. இவங்க வந்துட்டு அந்த அளவுக்கு ஒய்ஃப் தான். ஆக்சுவலா நான் மேனேஜர்கிட்ட பெர்மிஷன் போட்டு வந்து அதனால தான் ஹெல்மெட் போட்டிருந்தேன். பரவாயில்ல, நான் சொல்றேன், ஏன்னா எனக்கு சொன்னாதான் இது வரும்போது இது மூணாவது சேனல் நான் கொடுக்குறேன். வரும்போது தொண்டை கத்தி கத்தி ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். வரும்போது நான் மலையாளம் ரிவ்யூ ஒன்று பார்த்துட்டு வந்தேன். அது வந்துட்டு ஃபுல்லாக ஒரு நெகட்டிவ் ஷேட் தான் இருந்தது. போச்சுடா, அதாவது நான் ஒரு பர்சனல் ஃபீலாக தான் நான் பார்க்குறேன். சூர்யாவோட விக்டரியை என்னோட பர்சனல் ஃபீலாக தான் பார்க்குறேன். நான் வந்துட்டு டையாட் ஃபேன் தான், ஆனால் வந்துட்டு கொஞ்ச நாள் கிரிஞ்சி ஃபேனாக இருந்ததுலேருந்து இருக்கேன். ஸோ இந்த படம் வந்துட்டு நான் ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனு, அதுக்கப்புறம் வர இடத்துல புலம்பிட்டு வந்தேன். உள்ளே போனேன், சத்தியமாக வேற லெவல் ஜி. நிஜமாக சொல்கிறேன், ஒரு இதுக்காண்டி சொல்ல நீங்கள் ரிவ்யூ பார்க்கட்டும் அப்படி. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு அந்த கங்குவாவோட இன்ட்ரோ வந்துட்டு வேற லெவலில் இருக்கும். ரெண்டுத்தையும் லாஸ்ட்ல வந்துட்டு மீட் பண்ணுறாங்க. அந்த கே ஞானவேல் ராஜா சொன்னதும் சிவா சாருக்கு பயங்கர கம். இதே இடத்துல அண்ணாத்தாக்கு எத்தனையோ பேர் ட்ரால் பண்ணியிருப்பாங்க சிவாவை. ஆனால் இந்த இடத்துல எத்தனையோ பேர் பாராட்டுவாங்க. இது ஃபர்ஸ்ட் டே அப்படிதான் இருக்கும். செகண்ட் டே வந்துட்டு ஃபேமிலிலாம் எப்படி கழுவி ஊத்துனாங்களோ எல்லாமே சிவாக்கு கம்பேக் மொதல் விஷயம், சூர்யாவுக்கு பயங்கர கம்பேக்கு. சூர்யாவுக்கு இன்னும் யாரா நிறைய இருக்கு, சரிங்களா? அவருக்கு துப்பாக்கியோ எதுவும் தேவையில்லை, வால் தான் வருது, பெருசு இருக்கு, போட்டுருவாரு, சரிங்களா? ரோலக்ஸும் வருவாரு, அவரோட எறா தான் இனிமே. குட், சத்தியமா நல்லா இருக்கு, வேற லெவல்.
எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு
ஆஹ் அதான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷனோட உள்ள வரல, சிவா படம் மாதிரி இருந்துடக்கூடாது அந்த மாதிரி தான் உள்ள வந்தோம். ஆனால் சிவா வந்து இல்லைப்பா அப்படிலாம் இல்லை, வேற மாதிரி நான் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காரு. ஸோ அதனால நல்லா இருந்தது.
படத்துல பிஜிஎம் எப்படிலாம் இருக்கு?
ஆமாம், பிஜிஎம் அதான் சொல்றேன், டிஎஸ்பி வந்து பேக் போன் ஆஃப் the மூவின்னு சொல்லலாம். இந்த படம் இப்போ வந்து சக்ஸஸ் ஆகிற காரணமே வந்து பிஜேபி சாரி பி பிஜிஎம் தான். நல்லா நிறுத்தி போட்டிருக்காப்புல. இந்த பார் கேளு பார், நீ எங்கேயுமே திரும்ப மாட்டேன் அப்படின்றாரு. அந்த அளவுக்கு என்கேஜிங்காக போட்டிருக்காரு.
விஎஃப்எக்ஸ்
விஎஃப்எக்ஸ் வந்து அதான் சொல்கிறோம்ல, நம்ம த்ரீ டி த்ரீ டியா இல்லை டூ டியா பார்க்குறோமேன்னு தெரில, அந்த அளவுக்கு நல்ல என்கே நல்ல ஒரு ஒரு ஃபீல் குட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஏ நல்லா இருக்குப்பா, எங்கேயுமே பிசிறு அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தங்கலான்லாம் வந்து அந்த சீதா ஃபைட் வந்து பயங்கரமாக பிசிறு அடிச்சது. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே நம்மளால சொல்ல முடியல. அந்த க்ரோக்கடைல் ஃபைட்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கண்டென்ட் ஆயிடும் அதெல்லாம் என்னங்க அப்படின்ட்டு. பட் இதில் வந்து அப்படி இல்லை, நல்லா ஃபினிஷிங்காக பண்ணியிருந்தாங்க. த்ரீ டி ப்ளஸ் சிஜி
படத்துல மைனஸ்னு சொல்ற மாதிரி ஏதாவது?
மைனஸ்ன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கோம்ல. ஸோ வந்து இப்போ டூ டி த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸே வந்து நம்மளை வந்து அது அந்த அளவுக்கு இல்லை, த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸே நம்மளை வந்து மூழ்க வச்சிருது. ஸோ அது வந்து அடுத்த பார்ட்டு சாரி அடுத்த வாட்டி ரீவிசிட் வரும்போது தான் உங்களுக்கு சொல்ல முடியும் ஸோ எது அப்படின்ட்டு.
ஸ்டோரி வைஸ் எப்படி இருக்கு?
ஸ்டோரி வைஸ் சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா இன்னுமே அவங்க வந்து ரிவீல் பண்ணல இது என்ன ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து மாவீரன் மாதிரி ஃபேண்டசியா, பூர்வ ஜென்ம கதையா, அப்படி இல்லைன்னா ஏழாம் அறிவு மாதிரி பயோ டிஎன்ஏ அது பேஸ் பண்ணியா, இல்லை வேற ஏதாவது மேஜிக்கலா அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே ரிவீல் பண்ணல. ஸோ அதனால வந்து என்கேஜிங்காக இருந்தது நல்லா.
கார்த்தியோட ரோல் எவ்வளோ நேரம் வராங்க?
கார்த்தி ரோல் ஆ கார்த்தி வந்து அதான் ரோலெக்ஸ் மாதிரி தான் டென் மினிட்ஸ் தான் வராரு. பட்டு நம்ம நடுவில் சில படத்துலாம் வந்து கேமியோ வந்து எதுக்குன்ற மாதிரி இருந்தது. இதெல்லாம் அப்படி இல்லை, நான் கேமியோ பண்ணுறதுக்காக வரல, நானும் ஒரு ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீட் ரோல் மாதிரி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த அந்த ஒரு சலிப்பா இல்லை, கேமியோ தானே அது இது பண்ணால் போதும் அப்படின்னு இல்லை. அவரும் அந்த மேக்கப்லேருந்து அந்த ஒரு மூவிங் வந்து நல்லா இருந்தது. ஆக்சுவலாக ஒரு என்கேஜிங்காக இருந்தது. கார்த்தியோட ரோலும் சூப்பராக இருந்தது, நல்லா பண்ணியிருக்காரு.
படம் போர் அடிக்காம இருக்கா இல்லை போர் அடிக்கும்?
படம் போர் அடிக்கல ஆக்சுவலாக. அதான் சொல்றேன், த்ரீ டினால இது போர் அடிக்கல. த்ரீ டி நம்ம ஒரு ஒரு விஷயமும் வந்து அந்த ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த கருவா கருமாச்சி அந்த ஊர்ல வந்து காட்டுறாங்க. அந்த தீப்பொறியில் அந்த ஊருக்குள்ள போகும்போது நம்ம வந்து நார்மல் டூ டியில் பார்க்கும்போது வே த்ரூ பார்ப்போம். பட் இதுல வந்து த்ரீ டி போனால அந்த மேல இருந்து அந்த பொறி பொறிலாம் விழும்போது நம்ம கான்சென்ட்ரேஷன் அதுல போகுது. ஸோ அதனால என்கேஜிங்காக தான் இருக்குது. ஸோ எங்கேயுமே வந்து லேகே இல்லை த்ரீ டினால. இப்போ த்ரீ டில யாராவது பார்த்து லேகுனாங்கன்னா அது வந்து என்னன்னு சொல்றது தெரியல.
ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்?
டென்னுக்கு நைன் கொடுக்கலாம்.